மோடி என்னத்தை தூக்கி வைக்கிறாரு, திமுக எந்த மாதிரியான அரசியல் எடுத்து வைக்குதுன்னு பாருங்க. நல்லா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா தெளிவாக நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. திமுக வாரிசு அரசியல் எடுத்து வைக்குது, ஆனால் பாஜக வளர்ச்சி அரசியல் முடிவு எடுத்து வைக்குது. வளர்ச்சி அரசியலா வாரிசு அரசியலாங்கிறத முதல் தலைவர் வாக்காளர்கள் வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க. அதனால நீங்கள் திமுகவா பாஜகவாங்கிற அரசியலை நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படின்னா, திரும்பவும் சொல்கிறேன், வாரிசா வளர்ச்சியா, வளர்ச்சியா வாரிசா, இதுதான் இங்கே உள்ள போட்டி. அப்படிப்பட்ட தமிழிசை மேடம் மாதிரியான ஒரு டாக்டர், அவங்க டாக்டர் முடிச்சுட்டு இன்னைக்கு இது அரசியலில் ஒரு 25 வருஷம் அனுபவம் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கவர்னராக வந்து அவங்க பதவியில் உட்காந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு திரும்ப வந்து நான் மக்களுக்கு சேவையாட்டணும்னு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் பாஜக. ஆனால் இந்த தடவை மக்கள் வந்து தெளிவாக மக்களோட கையில தான் இருக்கு. மக்கள் மிக தெளிவாக முடிவெடுக்கணும். உங்களுக்கு 24ஓட வெற்றிங்கிறது எங்களுக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்று. அது வந்து எங்களுக்கு மோடி அவர் சோலோவாக எங்களுக்கு ஏற்கனவே அவர் செஞ்ச சாதனைகள்னாலே எங்களுக்கு சோலோவாக அது ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா என்னை கேட்டிங்கன்னா துரோகம் அப்படிங்கிற பேருக்கு ஒரு மறு பேர் வைக்கணும்னா நீங்கள் Edapadi பழனிசாமின்னு தான் பேர் வைக்கணும். ஏன்னா அவருக்கே நல்லா தெரியும், மீதி 4.5 வருடம் ஆட்சியை அவர் அந்த 4.5 வருட ஆட்சியை அவர் முடிச்சிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மோடியோட சப்போர்ட் இல்லாமல் ஆட்சியை அவர் நடத்திருக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். BJP அப்படின்னா களம் போய்கிட்டு இருக்கு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலினா Annamalai யா அப்படிங்கிற நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கும் ஒண்ணுமே தெரியாத தத்திக்கும் இடையிலான போர் இது. வணக்கம். இந்திய அளவில் பாஜகவோட வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்ட வெற்றி. 400 சீட்டா 370யா அப்படிங்கிறத எங்களோட கேள்வி. 370 400 எங்கள் டார்கெட் வந்து 400 நோக்கி போயிட்டு இருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து இன்னும் வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகலை, பாஜக இங்கே வந்து பெரிய வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் எல்லாத்துக்குமான பதில் நாங்கள் சொல்லிடுவோம். நாங்கள் கிட்டத்தட்ட 23 தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் போட்டிடுறோம். ஓகேங்களா? கடந்த 20 வருஷத்தில் நாங்கள் இந்த மாதிரி 20 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் போட்டிட்டே கிடையாது. இந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ Annamalai தலைமையில் 23 தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் பாஜக போட்டிடுது. குறிப்பாக இதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக எதை பற்றி கொண்டு போயிட்டு இருக்கு, அதாவது இது வந்து இந்திய நாட்டில் நடக்கிற மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா. ஒரு தேர்தலுங்கிறது இந்தியா முழுக்க இவ்வளவு பெரிய 140 கோடி மக்களுக்கு நடக்க போகிற ஒரு ஜனநாயக திருவிழா இது. இந்த திருவிழா நடந்துட்டு இருக்க டயத்தில் நாங்கள், அதாவது பாஜக மோடி என்னத்தை தூக்கி வைக்கிறாரு, திமுக எந்த மாதிரியான அரசியல் எடுத்து வைக்குதுன்னு பாருங்க. நல்லா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா தெளிவாக நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. திமுக வாரிசு அரசியல் எடுத்து வைக்குது, ஆனால் பாஜக வளர்ச்சி அரசியல் முடிவு எடுத்து வைக்குது. வளர்ச்சி அரசியலா வாரிசு அரசியலாங்கிறத முதல் தலைவர் வாக்காளர்கள் வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, நீங்கள் வந்து எல்லா கேண்டிடேட்டையும் வரிசைக்க பாருங்க. நீங்கள் சென்னை மட்டும் எடுத்துங்க, சென்னையில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை 3 தொகுதி இருக்கு. 3 தொகுதியிலுமே திமுக நிப்பாட்டி இருக்கிறது வாரிசு அரசியல் தான் நிப்பாட்டி இருக்காங்க. அங்கே வந்து கலாநிதி வீரசாமி, இந்த மத்திய சென்னை எடுத்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன், தென் சென்னை எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழச்சி தங்கபாண்டியன். அதே தான் அதிமுகவும் ஜெயக்குமாரோட பையன் ஜெயவர்தனை வந்து தென் சென்னையில் நிப்பாட்டியிருக்காங்க. வாரிசு அரசியல் நோக்கி திராவிட கட்சிகள். ஆனால் தமிழ்நாட்டில் 23 இடத்துல நாங்கள் தாமரை சின்னத்தில் போட்டிடுறோம். ஒரு இடத்துல நாங்கள் வாரிசு அரசியலை நிப்பாட்டிடுறோம்னு சொல்லுங்க, வாரிசை நிப்பாட்டிடுறோம்னு சொல்லுங்க. எங்களுக்கு தேவை வளர்ச்சி, எங்களுக்கு தேவை யார் ஆக்கப்பூர்வமாக செயல்படுறாங்க. இவங்க வந்து ஒரு இடத்துல பார்லிமெண்ட்டுக்கு போய் இந்த இடத்துல போனால் மக்களோட பிரதிநிதியாக போனால் எப்படி செயல்படுவாங்கிறத நோக்கி தான் பாஜக போயிட்டு இருக்கு. ஆனால் திமுகவோ அதிமுகவோ, திமுக ஒரு பக்கம் வாரிசு அரசியல் போயிட்டு இருக்கு. அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அதிமுகவுக்கான தேர்தலே கிடையாது, இது பிரதமருக்கான தேர்தல். அவங்க இந்தியா அலையன்ஸ்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி ராகுல் காந்தியை வந்து பிரதமர் ஆக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நாங்கள் மோடியை பிரைம் மினிஸ்டர் ஆக்கணுங்கிற இதில் போயிட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முறையில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான். இதில் வந்து அதிமுகவுக்கான பங்கு எதுவுமே கிடையாது. அதிமுக அந்த ஆட்டத்திலே கிடையாது. இது வந்து ஒன்லி வந்து ஸ்டேட் எனிமி வந்து யாருன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மட்டும்தான். வேற எந்த கட்சியும் இதில் வந்து போட்டி தான் கிடையாது கிடையாது. அதனால தான் தெரியும் உங்களுக்கு அதிமுக கூடாரமே காலி. இன்னைக்கு அதிமுகவில் கூட்டணி சேர கூட ஆள் கிடையாது, சரிங்களா? அவங்க அதுவும் இப்போ போனால் போதுன்னு வேறு வழியே இல்லாமல் தேமுதிக சேர்த்து. இன்னைக்கு தேமுதிகவோட ஓட்டு வங்கி உங்களுக்கு தெரியும் 0.5, அதுதான் தேமுதிகவோட ஓட்டு வங்கி. அவங்களோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மெகா கூட்டணியை வந்து பாஜக, ஏன்னா பாஜக தான் மேலே அதிகாரத்துக்கு வரப்போகுது, ஆட்சி அமைக்க போகுங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் ஒரு மெகா கூட்டணி பாமக, அமமுக, ஓபிஎஸ், உங்களுக்கு மற்ற சின்ன சின்ன கட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர் வந்து இருந்திருக்காப்புல, ஏசி சண்முகம் அவர் வந்து இறந்துருக்காப்புல. இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி பார்த்தீங்கன்னா மெகா கூட்டணி அமைச்சு நாங்கள் இங்கே தேர்தலை போட்டுக்கிறோம். அதனால நீங்கள் திமுகவா பாஜகவாங்கிற அரசியலை நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், வாரிசா வளர்ச்சியா, வளர்ச்சியா வாரிசா, இதுதான் இங்கே உள்ள போட்டி, ஓகேங்களா? இதில் மக்கள் நீங்கள் முதல் தடவை வாக்காளர்கள்லாம் தெளிவாக முடிவெடுத்துக்குங்க. மோடி இங்கே வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்காரு, இவங்க வாரிசை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்ல போய் உட்காந்தீங்கன்னா வரிசைக்காக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு லெவலில் பார்த்துக்கிட்டீங்கன்னா கதிரானந்த் உட்காந்துருக்காரு, பொன்முடியோட பையன் உட்காந்துருக்காரு, அடுத்து பார்த்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி உட்காந்துருக்காரு, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் உட்காந்துருக்காரு, வேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பையன் உட்காந்துருக்காரு, இங்கிட்டு தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் உட்காந்துருக்காரு, மத்திய சென்னையில் பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன், கலாநிதி மாறனோட பையன் தயாநிதி மாறன் வந்து உட்காந்துருக்காரு. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நேரோட பையன் KN நேரோட பையன் வந்து அவர் அருண் நேரு வந்து உட்கார போறாரு. இப்படி வரிசைக்காக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து மக்களுக்கான வளர்ச்சியை செய்யணும், மக்களுக்கான சேவை செய்யணும்னு யாரும் வரல. என் புள்ள நான் இருக்கணும், நான் அமைச்சராக இருக்கணும், என் புள்ள அடுத்து வந்து போகணும் அப்படின்னா என்னன்னா, நீ ஒரு குடும்பமே ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன இது மன்னர் காலத்து அரசியலா, மன்னர் ஆட்சியா அப்படிங்கிறதான் கேள்வி. மக்கள் வளர்ச்சி அடையணும், மக்கள் நாடு முன்னேறணும் அப்படின்னா யாரு? ஒரு திறமை வாய்ந்த ஒரு குவாலிஃபைடான ஒரு ஆள் உள்ள வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சிங்கிறத நம்ம கொண்டு போக முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாஜக இன்னைக்கு நிப்பாட்டி இருக்க 24 பேருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக தெளிவாக ஒரு படித்த ஒரு எல்லாருமே பட்டறிவு பெற்ற ஒரு யங்ஸ்டர்ஸு, ஒரு மூத்த அனுபவம் பெற்ற அப்படின்னு கலந்து ஒரு தேர்தலில் தேர்தல் வேட்பாளர்களை நாங்கள் போட்டிருக்கோம். எங்களோட மாநில தலைவர் Annamalai வந்து மக்களவை தேர்தலில் போட்டிடுறாப்புல. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Annamalai போட்டிடுறாருன்னு சொல்லிட்டு தேர்தலை பெட்டியலில் அவர் பேர் வரையில பாஜக காரங்க கொண்டாடினதை விட பொதுமக்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பொதுமக்கள் கொண்டாடினதான் பயங்கரமான ஒரு கொண்டாட்டம். ஏன்னா ஒரு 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 பெரிய ஒரு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அடிமையிலிருந்து மீண்டெடுத்த மாதிரி. ஏன்னா வந்து இது வரைக்கும் ஆண்டவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய அதிபுத்திசாலிகள் தான் நம்மளை ஆண்டிருக்காங்க. தெரியும், செல்லூர் ராஜ் மாதிரியான அதிபுத்திசாலிகளும் விஞ்ஞானிகளும் இங்கே எதுவுமே தெரியாத அமைச்சர்களும் இங்கே இது வரைக்கும் நம்ம ஆண்டுகிட்டு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தது போக இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐபிஎஸ்ஸா தன்னோட சேவை வந்து இன்னும் 20-30 ஆண்டுகள் சேவை பண்ண வேண்டிய இடத்துல இருந்துட்டு பணியாற்ற வேண்டிய காலத்தில் அவருக்கு ஒரு சம்பளம் வாங்கி பணியாற்ற வேண்டிய இடத்துல இருந்துட்டு இல்லை நான் மக்களுக்கு பணியாற்றணும்னு சொல்லிட்டு அந்த போஸ்டிங் ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து கட்சியில் வந்து துணைத் தலைவராக இருந்து இன்னைக்கு தலைவராகி இன்னைக்கு மக்களிடையே மிகப்பெரிய லெவலில் ஒரு கிரேஸ் அவருக்குன்னு மக்கள் மத்தியில் Annamalai அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய லெவலில் ஒரு கூட்டம் கூடுற அளவுக்கான கிரேஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து வேட்பாளர் பட்டியல் வருது, BJP காரங்க கொண்டாடுறத விட பொதுமக்கள் கொண்டாடுறாங்க Annamalai என்ன வந்துருச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாத்துங்க, அப்போ எந்த அளவுக்கு மக்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டு அரசியலை வெறுத்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதாவது மக்களையும் நம்ம வந்து குறை சொன்னோம்னா அதுக்கு தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் நம்ம வந்து முன்னிறுத்தலை. தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் நம்ம முன்னிறுத்தாதனால என்ன பண்றாங்கன்னா வேற வழியே இல்லை, இந்த குப்பையில என்ன சுப்பேன் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கு. குப்பன் சுப்பனையும் திரும்ப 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 நம்ம இது பண்றோம். அதனால ஒரு தகுதி வாய்ந்த வேட்பாளர் நீங்க பாருங்க, நீங்க தமிழச்சி தங்கபாண்டியன் அதுக்கு எதிர்த்து நிக்கிற அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஜெயவர்தனே. அப்ப எப்படி இருக்கும்? எப்படி கல அரசியல் என்ன இருக்கு? அப்ப மக்கள் நினைக்கிறாங்க இவனும் இது இந்த இது ஒரே கொட்டையில உள்ள மட்டும் தான் ரெண்டுமே அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. நான் என்ன தெளிவா சொல்றேன்னா, இப்ப புதுசா ஒருத்தர் ஒரு படிச்ச ஒரு Annamalai மாதிரியான ஒரு ஃபயரான ஒரு ஆள் உள்ள வரையில மக்கள் வந்து அதை வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தென் சென்னையில இது வரைக்கும் எம்பியா இருந்திருக்காங்க. ரெண்டு போன டைம் தமிழச்சி தங்கபாண்டியன் இந்த தடவை இருந்திருக்காங்க 5 வருஷமா. அதுக்கு முன்னாடி ஜெயவர்தன் இருந்தாங்க. நான் என்ன ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா வாரிசு தான். ரெண்டு பேருமே களத்துல நம்ம என்னைக்காவது பார்த்துருக்கோமா சொல்லுங்க? ஒருத்தர் ஜெயக்குமார் பையங்கிறனால வந்திருக்காங்க, ஒருத்தர் தங்கம் தென்னரசோட தங்கச்சிங்கிறனால வந்திருக்காங்க. அந்த குவாலிஃபிகேஷன் தவிர்த்துட்டு வேற என்ன இருக்கு? அந்த குவாலிஃபிகேஷன் தவிர்த்து வேற கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் கவர்னர் பதவிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மன்னர் காலத்துல ஒரு அரசர் ஒரு மாளிகையில வாழ்ற மாதிரியான ஒரு பதவி, அவ்வளோ ஒரு மரியாதை, அவ்வளோ ஒரு பாதுகாப்பு. அந்த மாதிரியான ஒரு பதவியிலிருந்து ஒருத்தவங்க ரிசைன் பண்ணிட்டு இல்லை நான் மக்களுக்கு சேவையாட்டணும், நான் தேர்தலில் வந்து நான் பணியாற்றி மக்களோட பணியாற்றி நான் ஒரு எம்பி ஆகணும், மக்களுக்காக நான் பாராளுமன்றத்தில் பேசணும்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு பதவியை, ஆளுநர் பதவியை வந்து திறந்துட்டு நான் வந்து இங்கே மக்களோட மக்களாக நிற்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வேகாத வெயிலில் இங்கே அலைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, ஓட்டு கேட்டு ஒவ்வொருத்தரும் அலைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட தமிழிசை மேடம் மாதிரியான ஒரு டாக்டர், அவங்க எனக்கு டாக்டர் முடிச்சுட்டு இன்னைக்கு இது அரசியலில் ஒரு 25 வருஷம் அனுபவம் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கவர்னராக வந்து அவங்க பதவியில் உட்காந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு திரும்ப வந்து நான் மக்களுக்கு சேவையாட்டணும்னு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் பாஜக. ஓகேங்களா? இந்த மாதிரியான கட்சியில இந்த மாதிரியான ஒரு சேவை பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறது தான் BJP. இங்க வந்து திமுகவிலையும் சரி அதிமுகவிலும் சரி அதிமுக வேட்பாளர் நிற்கவே விரும்பலை. ஓகேங்களா? அவங்க வந்து ஏன்னா வந்து அவங்க தோல்விங்கிறது 100% உறுதி செய்யப்பட்டது. அதனால நம்ம நின்று தேவையில்லாமல் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க விருப்பம் மனு கொடுக்கவே தயாராக இல்லை. ஆனால் திமுக உங்களுக்கு தெரியும், திமுக வந்து இன்னைக்கு காசை வச்சு நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம், காசை வச்சு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு கிட்ட வந்து 100 கோடி 150 கோடி நம்ம செலவு பண்ணி ஒரு வேட்பாளர் ஜெயிக்க வச்சலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை மக்கள் வந்து தெளிவாக மக்களோட கையில தான் இருக்குது. மக்கள் மிக தெளிவாக முடிவெடுக்கணும். யாரு காசுக்கு பணம், இந்த ஒரு தடவை நம்ம காசுக்கு வாங்கி ஓட்டு போட்டோம்னா இனிமே தமிழ்நாடு அழியிறதுக்கு இனி என்ன சொல்றதுக்கு ஒரு உண்மையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க விதத்தை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இனியும் நம்ம வந்து தெளிவாக முடிவெடுக்கலை, இந்த மாதிரியான வேட்பாளர்கள் Annamalai, தமிழிசை இந்த மாதிரியான வேட்பாளர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலை அப்படின்னா இதோட இழப்பு வந்து யாருக்குன்னா மக்களுக்கு தான் இழப்பு. அதை மக்கள் வந்து ஒரு இங்கே வர யங்ஸ்டர்ஸும் இப்போ ஓட்டு போட போகிற மக்களும் இதை ஒரு தடவை கருத்தில் வச்சுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் கொடுக்குற விஷயம் தான். ஆனால் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுறோமாங்கிறதான் முக்கியமான விஷயம். காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்வாயிட்டோம், நாங்கள் பிரதமர் ஆகிட்டோம் அப்படின்னா 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு மகளிருக்கு 1 லட்ச ரூபா வாக்குறுதியில் பாருங்க. 1 லட்ச ரூபா நீங்கள் வந்து ஒரு மக்களுக்குனா எப்படி கேட்குறவங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்மளெல்லாம் கேன பையனா நினச்சிக்கிட்டு தான் அவங்க வந்து வந்து வாக்குறுதி வர்றாங்க. கேஸ் திமுக அங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா கேஸ் விலை வந்து 500 ரூபா. நீ இப்போ ஆட்சிக்கு வந்து என்ன 3 வருஷம் ஆச்சு, எங்கேயும் கேஸ் விலை 100 ரூபா குறை. போன வாக்குறுதியில் ஜெயிச்சா 100 ரூபா கம்மி பண்ணுறேன், இன்ன வரைக்கும் குறைக்கல. இப்போ மோடி வந்துட்டு 300 ரூபா குறைச்சிருக்காரு. முதல்ல 200 ரூபா குறைச்சாரு, இப்போ 100 ரூபா குறைச்சிருக்காரு, 300 ரூபா குறைச்சிருக்காரு. கேஸ் விலை 600 ரூபா வந்துருமா, பெட்ரோல் 75 ரூபா வந்துருமா, டீசல் 65 ரூபா வந்துருமா. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சிட்டோம்னா மகளிருக்கு வந்து 3000 ரூபா கொடுப்பாங்களாம். இந்த பக்கத்து திமுக பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவாங்க. ஏன் இவ்வளோ நாள் ஏன் ரத்து பண்ணலன்னா கேரள நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவாங்களாம். அதாவது எவ்வளோ கோமாளித்தனமான தேர்தல் அறிக்கைன்னு நீங்கள் பார்த்துங்க. இந்த தேர்தல் அறிக்கை என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா மக்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையை கொடுத்து நம்ம ஓட்டு வாங்கிடுவோம்னு நினைக்கிறாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் பார்த்தாங்கன்னா மக்கள் சிரிக்க தான் செய்வாங்க. ஏற்கனவே நீங்கள் வாரிசை முன்னிறுத்தி மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்தா படித்த மக்கள், படித்த பட்டதாரிகள் எல்லாருக்குமே தெரியும், மிக கேவலமாக உங்களை பார்ப்பாங்க. 1 லட்ச ரூபா காசு தரேங்கிறது எவ்வளோ கேவலமான ஒரு வாக்குறுதி. மகளிருக்கு 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு. அப்போ யாரும் வேலைக்கு போக வேணாம், வீட்டிலே இருந்துக்க வேண்டியதான். 1 லட்ச ரூபா நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா 8000 ரூபா நினைக்கிறேன், மாதத்துக்கு 8000 9000 ரூபா வரும். யாரும் வேலைக்கு போக வேணாம். சொந்த வீடு இருக்கவன் வாங்கி வச்சுட்டு காய் எல்லாமே நீ ரேஷன் கடையிலையும் வேறு கொடுத்துருவாங்க. அப்படியே வாங்கி வச்சுட்டு வீட்டிலே இருக்கலாம். எல்லாரும் சோம்பேறித்தனம் மாற்றிடலாம். அரசாங்கம் கவுந்து போகும். ஏன்னா எல்லார்ட்டையும் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அரசாங்கம் எப்படி செயல்படும்? ரோடு போட முடியாது, எந்த வசதியும் செய்ய முடியாது. எந்த மாதிரியான வாக்குறுதிகள் வருது? இந்த மாதிரியான இலவச வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து மக்களை ஏமாத்தலான்னு இவங்க நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான இந்த மாதிரியான வாக்குறுதிகளை மக்கள் இனிமேல் நம்ப போகிறதும் கிடையாது. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சுன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த மாதிரியான வாக்குறுதிகள் இனிமேல் எடுபட வாய்ப்பே கிடையாது. எங்களுக்கு 24 இந்த தேர்தலில் நாங்கள் 400 சீட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போகிறது, மோடி திரும்ப பிரதமர் வரப்போகிறதுங்கிறது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எங்களோட லட்சியம், எங்களோட ஆசை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 26ல் பாஜக இங்கே ஆட்சி அமைச்சு இங்கே நாங்கள் வந்து எங்கள் Annamalai அண்ணன் தலைமையில் இங்கே நாங்கள் ஆட்சி அமைச்சு நாங்கள் இங்கே அரியணையில் ஏறணும். அதுதான் எங்களோட அது.
மக்கள் ஆட்சி இங்கே அமைக்கணும். குடும்ப ஆட்சியை வந்து வீட்டுக்கு துரத்திட்டு மக்கள் ஆட்சியை இங்கே அமைக்கணும். அதை நோக்கி தான் எங்களோட இலக்கு. அதுக்கு முன்னோட்டம் தான் நாங்கள் 2024 தேர்தலில் நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு 24ஓட வெற்றிங்கிறது எங்களுக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்று. அது வந்து எங்களுக்கு மோடி அவர் சோலோவாக எங்களுக்கு ஏற்கனவே அவர் செஞ்ச சாதனைகள்னாலே எங்களுக்கு சோலோவாக அது ரெடி ஆயிடுச்சு. அதை பற்றியான இது கிடையாது. இந்த தேர்தலில் நாங்கள் 26க்கான முன்னோட்டமாக தான் பார்க்குறோம். Annamalai என்ன இவ்வளோப்பட்ட ஒரு யங்ஸ்டர்ஸ் 39 வயசில் ஒருத்தர் வந்து ஐபிஎஸ்ங்கிற மாதிரியான உச்சக்கட்ட ஒரு பதவியில் இருந்துட்டு அதை ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தர் இங்கே வந்து களத்தில் வந்து நின்று தேர்தலை சந்திச்சு இவ்வளோ பெரிய பணபலம் பொருந்திய திமுக அதிமுகவை எதிர்த்து நின்று நான் ஜெயிப்பேன்னு இங்கே வந்து ஒத்த காலை நிற்கிறார் பாருங்க. நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன், நான் ஜெயிச்சு இங்கே ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன் அப்படின்னு. இதை விட ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கோவை மக்களுக்கு வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்களா? கோயம்புத்தூர்ல இருக்க ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் நினைச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு வேட்பாளர் உங்களுக்கு கிடைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு வேட்பாளர் யாருக்குமே கிடைக்காது. கிட்டத்தட்ட 39 தொகுதிக்கும் கிடைக்காத மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கோவை மக்களுக்கு நான் கிடைச்சிருக்குன்னு நான் தெளிவாக சொல்லுவேன். அங்கே உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கொண்டாடணும். இந்த முறை கம்யூனிஸ்டுக்கு நீங்க ஒவ்வொரு முறையும் ஓட்டு போட்டீங்க. கம்யூனிஸ்ட்னால என்ன பண்ண முடிஞ்சிச்சு? கம்யூனிஸ்ட்னால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? கம்யூனிஸ்ட் கட்சியை அடகு வச்சுட்டாங்க இவ்வளவு நாளா. நல்லா திமுகவுக்கு தெளிவாக தெரியும். இங்கே கம்யூனிஸ்டை கோயம்புத்தூர்ல இந்த தடவை நிப்பாட்டினோம்னா Annamalai என்ன ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாருன்னு தெரியும். அதனால தான் இன்னைக்கு நாங்கள் வந்து உதயசூரியன் நிப்பாட்டுறோம்னு சொல்லி கம்யூனிஸ்ட்டை வேற சின்னத்துக்கு மாற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் Annamalai அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. நீ எவ்வளோ பெரிய பணபலம் வேணாலும் கொண்டுட்டு வா, ஸ்டாலினை 40 நாள், நீ இருக்கிற 30 நாள் அங்கே இருக்கு, இன்னும் 30 நாள் இருக்கு தேர்தலுக்கு, 30 நாளும் ஸ்டாலினை வச்சு இங்கே பிரச்சாரம் பண்ணு. அங்கே இருக்க அமைச்சர்கள், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அமைச்சர்களையும் கூட்டிட்டு வா, இந்தியாவில் இருக்க கூட்டணி, இந்திய கூட்டணியில் இருக்க எல்லா தலைவரையும் கூட்டி வந்து கூட கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணு. ஆனால் Annamalai யோட வெற்றியை அங்கே தடை ஒரு தடையும் நீ பண்ண முடியாது. அது ஏற்கனவே எழுதப்பட்ட வெற்றி. காலம் வந்து இன்னைக்கு வந்து காலமே இயற்கையே வந்து இயற்கையோட சூழலே அப்படியே மாறிடுச்சு. திராவிட ஊழலை பார்த்து இயற்கையே இன்னைக்கு மாறி Annamalai மாதிரியான ஒரு வேட்பாளர் கொண்டாந்து இங்கே நிப்பாட்டி இருக்கு. அதனால யங்ஸ்டர்ஸ், கோவை மக்கள் கண்டிப்பா கொஞ்சம் புரிஞ்சு எந்த மாதிரியான உங்க சப்போர்ட்டை நீங்க மட்டும் வாக்களிச்சா பத்தாது. ஒரு வாக்காளர், ஒரு 10 வாக்காளர்கிட்ட நீங்க சொல்லணும், யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆளை விட்டுறக்கூடாதுன்னு. 1000 ஓட்டு 1,00,000 ஓட்டுல எல்லாம் வெற்றி பெறக்கூடாது. இந்தியாவிலே இந்த மாதிரியான வரலாற்று வெற்றி ஒரு ஆள் பெற்றிருக்கக்கூடாது. அந்த மாதிரியான வரலாற்று வெற்றி அவர் பெறணும். அப்பதான் இங்க இருக்க திராவிட கட்சிகளுக்கு சூடு போட்ட மாதிரி இருக்கும். ஆக நம்ம எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கோம், எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கோம் அந்த மக்களை. ஓசியில போறீங்க, ஓசியில வாங்கி திங்கிறீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேவலப்படுத்திருக்காங்கிறது மக்களுக்கு தெரியணும். மக்கள் வந்து அதை சொல்லி திமுகவும் அதிமுகவும் அதை நினைச்சு வருத்தப்படணும். அந்த அளவுக்கான வெற்றியை நீங்க இந்த தடவை Annamalai பெற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு தொகுதியிலையுமே நான் திரும்ப சொல்றேன், தென் சென்னையிலையுமே சொல்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார பதவியில இருந்துட்டு அதை ரிசைன் பண்ணிட்டு நான் மக்களுக்காக சேவை சாட்டுறேன்னு வந்திருக்கு. இன்னைக்கு கவர்னர் மேடம் தமிழிசை, முன்னாள் கவர்னர் தமிழிசை மேடமும் சரி, இங்கே தென் சென்னையில அவ்வளோ படித்த மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் சரி, கண்டிப்பா கீழே வந்து முதல்ல ஓட் பண்ண வாங்க. ஏன்னா தென் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 48-50% வாக்கு தான் பதிவாகுது ஒவ்வொரு தேர்தலையும். இது 50% வாக்கு பதிவாக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 20 லட்சத்தி 5000 ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க தென் சென்னையில். 20,05,000 ஓட்டு 10 லட்சம் ஓட்டு கூட பதிவாக மாட்டேங்குது. முதல்ல இளைஞர்கள் அன்னைக்கு நாளை வந்து ஃபெஸ்டிவலாக நினைங்க. ஆனால் வந்து அதை வந்து ஹாலிடேயாக நினைச்சிடாதீங்க, ஃபெஸ்டிவலாக மட்டும் நினைங்க. ஃபெஸ்டிவலில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க, அந்த வாக்களிப்பை உங்க நீங்கள் வந்து இங்கே செலுத்துங்க. நீங்கள் ஹாலிடேயாக நினச்சிக்கிட்டு நீங்கள் லீவ் போட்டு ஊட்டி, கொடைக்கானல், கேரளான்னு சுற்றுலா போயிடாதீங்க தயவுசெய்து. அது நிறையா பேர் செய்கிறீங்க, அதனாலேயே மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் கம்மியாகுது. வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா, 85 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா இப்போவே வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். வீட்டுக்கே வந்து ஓட் பண்ணுற அளவுக்குலாம் இப்போ ஃபெசிலிட்டி கொண்டாண்டாங்க எலெக்ஷன் கமிஷனு. தயவுசெய்து ஓட் பண்ணுங்க. அந்த ஓட்டை நீங்கள் சிந்திச்சு, யார் இது வாரிசா, இவங்க வந்தால் நமக்கு செய்வாங்களா, இவங்க எவ்வளோ பெரிய பதவியிலேருந்து கீழே இறங்கி வந்து நமக்காக போராடுறதுக்கு நிற்கிறாங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா. இன்னைக்கு ஒரு அரசியல் களத்தில் திமுக அதிமுக மாதிரியான ஒரு பணம் பொருந்திய ஒரு கட்சியை எதிர்த்து ஒரு பாமரர்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோ கஷ்டத்தோட நேற்று யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இறங்கி இன்னைக்கு களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் அதிமுகவை கன்சிடர் பண்ணாதீங்க. அது ஒரு அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்க காலம். ஏன்னா என்னை கேட்டிங்கன்னா துரோகம் அப்படிங்கிற பேருக்கு ஒரு மறு பேர் வைக்கணும்னா நீங்கள் Edapadi பழனிசாமின்னு தான் பேர் வைக்கணும். ஏன்னா அவருக்கே நல்லா தெரியும், மீதி 4.5 வருடம் ஆட்சியை அவர் அந்த 4.5 வருட ஆட்சியை அவர் முடிச்சிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மோடியோட சப்போர்ட் இல்லாமல் ஆட்சியை அவர் நடத்திருக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகேங்களா? அவருக்கு பதவி வாங்கி கொடுத்தவருக்கு கீழே காலில் விழுந்து உருண்டு போனது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு அழிவை நோக்கி அதிமுகவை அவர் கொண்டு போயிட்டு இருக்காரு. அதான் அவர் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பண்ணக்கூடிய ஒரு விசுவாசம்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அழிவு அவ்வளவு பெரிய கட்சியை இன்னைக்கு அழிவு பதைக்கு அவர் கொண்டு போயிட்டாரு. அதனால இன்னைக்கு களம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக BJP அப்படின்னு தான் களம் போய்கிட்டு இருக்கு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலினா Annamalai யா அப்படிங்கிற நோக்கி போயிட்டு இருக்கு. கலைஞரோட பையன் அண்ணா ஸ்டாலின் வேணுமா உங்களுக்கு, இல்ல குப்புசாமியோட பையன் Annamalai வேணுமா நீங்க டிசைட் பண்ணீங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கும் ஒண்ணுமே தெரியாத தத்திக்கும் இடையிலான போர் இது. அதை நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. இந்த தேர்தலை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா 26ல நம்ம மிகப்பெரிய அளவில் வருத்தப்படுவோம். இந்த தேர்தல் 26 நம்ம தமிழ்நாட்டை அலங்கரிக்க போறதுக்கான தேர்தலோட முன்னோட்டம். அதனால நீங்க இங்க இறங்கி வேலை ஓட்டு வாக்கு செலுத்துறது மூலமா தான் நம்ம 26ஓட முன்னோட்ட தேர்தலை நம்ம சந்திக்க முடியும். அதனால கண்டிப்பா சிந்திச்சு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.